அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் எப்படி அறநெறிகளை பின்பற்ற வேண்டும், அற வாழ்க்கை என்பது என்ன என்று சொல்லக்கூடிய பகுதி தான் இப்பொழுது பார்க்குறோம். அறம் சார்ந்த வாழ்க்கை. அறம் அறம் என்ற இந்த வார்த்தை இலக்கியத்தனமாக இருப்பதாக நமக்கு தோன்றலாம். இலக்கியத்தில் மட்டும்தான் சொல்லப்படுகின்றது என்று நாம் நினைக்கலாம். இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. காரணம், நம் அப்பா அம்மா, நண்பர்கள், உறவுக்காரர்கள், ஏன் நமக்கு பாடம் கற்பிக்கும் ஆசிரியர்கள் முதற்கொண்டு யாவரும் அறம் என்ற இந்த வார்த்தையை பெரும்பாலும் பயன்படுத்தாத காரணத்தினால் அறம் என்ற வார்த்தை நமக்கு எவ்வளவு அரிதாக உள்ளதோ அதே அளவுக்கு அறம் சார்ந்த மனிதர்களை பார்ப்பதும் நமக்கு அரிதாகிவிட்டது. அதாவது அறம் சார்ந்த வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் நல்வழியில் வாழக்கூடிய வாழ்க்கை முறை. அடம். ஒரு மனுஷன் அறம்படி வாழ்வது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அவர்களுள் எப்போதும் ஒரு அடம் இருக்கும். அடங்கிறது ஒரு அறம் இருக்கும். அறம்படி வாழ்பவர்களை உற்று நோக்கி கவனித்து பார்த்தால் நாம் சொல்வதில் சாராம்சம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த மனித உடல் இறந்த பிறகு எரிக்காமல் புதைக்கும் சமயத்தில் அவனோட தோல் 15 நாளிலும், சதை 3 மாதத்திலும், கண் காது மூக்கு என எங்கெல்லாம் மற்ற சின்ன சின்ன நரம்புகள் உள்ளதோ அவை அனைத்தும் 18 மாதத்திற்குள் சிதைந்து மண்ணுக்குள் போய் மண்ணோடு மண்ணாக கலந்துவிடும். ஆனால் இந்த எலும்பு மட்டும் தன்னுடன் இருந்த தோல், சதை, நரம்புகள் எல்லாம் மறைந்த பிறகும் கூட அப்படியே இருக்கும். பல வருடங்களுக்கு பிறகும் இந்த எலும்பு மட்டும்தான் இவர்களுடையது என இறந்த மனிதர்களை அடையாளமாக வரலாறாக இருக்கும். அதுபோல் நாம் மனித வாழ்க்கையில் அறம் சார்ந்த செயல்களை செய்து நல்வாழ்க்கை வாழும் பொழுது அப்படி வாழ்ந்த அறிஞர்களுடைய புகழ்தான் இன்றும் நிலைத்து நிற்கின்றது. அவர்கள் அழிந்தாலும் அவர் புகழ் நிலைத்து நிற்கின்றது. ஆகவே அறச்செயல்கள் அப்படின்னா நல்ல செயல்கள். நல்ல செயல்களை நம்மால் முடிந்த அளவு செய்து எல்லா உயிர்களுக்கும் உதவி செய்து நம்மையும் நாட்டையும் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.